Next நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சனி பெயர்ச்சி தரும் யோகங்கள் குறித்து தான் பேச போறோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? இன்னைக்கு சனி பெயர்ச்சி தரும் யோகங்கள் குறித்து பேச போறோம். கடைசி ராசி பத்தி பேச போறோம். மீன ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்கள் தரப்போகுது சார்? நன்மைகள், அதிர்ஷ்டம்னு சொல்லிக்கலாம்.
யோகங்கள் யோகங்கள் மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் யோகத்தை மிஸ் பண்றாங்க சில்வியா.
யோகங்கள்.
ஏன் யோகங்கள் எங்களுக்கு யோகமே வராதா? என்ன ஜென்மசனி சார், ஜென்மசனியா வரப்போறார்.
அது
அதனால அவங்க அப்படி யோகம் அப்படிங்கிறத லைட்டா கொஞ்சம் கம்மியா சொல்றாங்க. காரணம் என்னன்னா, உண்மையை சொல்ல போனா மீனராசிக்காரர்களுக்கு ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி சில்வியா.
கண்டிப்பா உங்களுக்கு.
காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ம சனியை தூக்கிட்டு டிராவல் பண்ணணும் அடுத்த 2.5 வருஷம்.
ம்.
இந்த ஆளு என்ன ஒரு சிபிபிபிஐ ஒரு ஆஃபீஸரை தூக்கி நம்ம பேக்கெட்லேயே போட்டுட்டு சுத்துற மாதிரி, ஒரு கமிஷனர் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம எப்படி டிசிப்ளினாக இருக்கணுமோ அந்த மாதிரி தான்.
ம்.
காலைல 3:30 மணிக்கு எந்திரிச்சு ஜிம்முக்கு போகணும், வாக்கிங் போகணும்.
ம். ம்.
ஐயா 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 இதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லைங்கய்யா, இவ்வளோ சுத்தமாக நாங்கள் இருந்தது இல்லைங்கய்யா அப்படிங்கிற மாதிரி.
எந்திரிச்சுதான் ஆகணும். ம்.
ராசியில குரு பகவான் சனி பகவான் குருவுடைய வீட்டில் இருக்கும் பொழுது ஒழுக்கத்தை தருகிறார்.
ம். ஒழுக்கம்.
Discipline your words, discipline your thoughts, discipline your work, எல்லாத்தையும் டிசிப்ளின் பண்றார்.
ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மீனராசிக்காரர்கள் ஆளே மாற போறீங்க, அழகா பேச கற்றுக்க போறீங்க, அழகா நீங்க. அப்போ ராசியில சனி பகவான் 1 3 7 10 பார்க்கிறார். மூன்றாம் இடமாகப்பட்ட தைரியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
விவாகம். ம்.
அப்ப காதல் வருகிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், லவ்.
சூப்பர். ம்.
அது என்ன சொல்றது, அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, டைம் இல்லைப்பா, அதெல்லாம் முடியாது.
<laughs> ம்.
அதை காதல் வந்து ஏழாம் இடத்தில் வரும் பொழுது என்ன ஆகும்னா, you are going to spend your golden time with your family.
ம்.
உங்கள் மனைவியை கூட ரொம்ப நேரம்,
எல்லாருக்கும், எல்லார் காதல்ங்கிறது எல்லாருக்குமே, அப்பா அம்மா காதல் எல்லாருமே சொல்றேன்.
ஆமாம் எல்லாருமே. So you are going to love அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ புதிய காதல்லாம் வரும். மீனராசிகளுக்கு புதிய காதல் வரப்போகிறது, புதுசாக ஒரு காதல் அதெல்லாம் ஏற்படும்.
ம். ம்.
10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
ம்.
10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, வெகு பிரபலமாகிறீர்கள்.
பிரபலமாயிடுவாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், ரொம்ப பெரிய பாப்புலர் ஆகிறீங்க, டான் ஆகிறீங்க.
பாப்புலர். ஓகே.
அப்போ என்ன ஆகுன்னா, அந்த மிதுன ராசிக்கு சொன்னதுதான் தனுசு ராசிக்கு சொன்னது, அது மாதிரி இவங்க இப்போ இந்த 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது ஒரு வெறி வரும்.
ம்.
நான் தான்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு, அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும்.
ம்.
நண்பர்களே, முதலில் நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்பது நீங்களே நம்பலைன்னா வேற எவனும் நம்ப போறதில்லை.
ம்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தவிர்க்க முடியாத சக்திகளாக இங்கே எத்தனையோ பேர் இது மாதிரி உருவாயிருக்காங்க. வாட்டர் மெலன் ஸ்டார் இவ்வளோ பெரிய ஆளாக வரணும்னு வாட்டர் மெலன் ஸ்டாரே நினைச்சிருக்க மாட்டார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் அது ஒரு விளையாட்டுக்கு சொல்ல, நான் சீரியஸாக சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஏங்க இங்கே கோமாப்பட்டிக்கு வாங்க அப்படி சொன்னவர் இன்னைக்கு விஜய் டிவியில் இவ்வளோ பெரிய ஆளாக வரணும்னு அவரே நினைச்சிருக்க மாட்டார்.
கண்டிப்பா இன்னைக்கு பெரிய பிரபலமா இருக்கு. ம்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்களெல்லாம் தன்னை நம்பினார்கள், வருகிறார்கள். இப்போ நான் இது வந்து உடனே நம்ம கமெண்ட்ல வந்துருவாங்க, அப்படிலாம் கிடையாது, வாழ்க்கை என்பது வட்டம் என்பது.
ம்.
இங்கே பாருங்க, ரெண்டே பேருக்கு தான், ஒன்று விளையாடுறவங்க, ஒன்று ஜெயிக்கிறவங்க, ஒன்று தோக்குறவங்க.
ம்.
நடுவில் வேடிக்கை பார்க்குறவங்கள மட்டும் தயவு செய்து இருக்காதீங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு ஃபீல்டில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கோங்க. 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது இந்த தெளிவை தான் உங்களுக்கு தராரு.
ம். ஒண்ணு இந்த பக்கம் இல்ல இந்த பக்கம்.
அடிச்சு விளையாடுங்க, சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், எதை பற்றி கவலைப்படாமல் போயிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அவ்வளோதான். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா ஒரு தைரியத்தை தருகிறார்.
ம். ம்.
ஓடிக்கொண்டிருக்கும் உலகம் நம்மை இவங்க யாரும் உங்களுக்கு நல்லவங்கன்னு சொல்லிட்டு தர போறதில்லை.
ம்.
பட் நீங்க உங்க பொழப்பை மட்டும் பாருங்க. 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உலக புகழ் என்பது தீர்மானம். 7ஆம் இடத்துல டைவர்ஸ் மாதிரியான பிரச்சனைகள். எங்க சார் என் பொண்டாட்டி எங்க சார் எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸ்னே இப்போ தலைவன் தலைவி படம் மாதிரி தான் சார்.
ம். சண்டை போட்டுட்டே இருக்காங்க.
காலையில டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தோம், மத்தியானம் அவர் நினப்பு வந்துருச்சு, அதான் சேர்ந்து சாப்பிடலான்னு வந்திருக்கோம்.
திருப்பி வந்துட்டோம் அப்படி.
ஹேய் நீ டைவர்ஸ் தானே பண்ண அப்படின்னு அந்த சீன்ல யோகி பாபு முகத்தை நான் பார்ப்பேன்.
ம். ம்.
ஆமா நீ காலைல டைவர்ஸ் தானே பண்ண, அது அப்புறமா ஒரு ஞாபகம் வந்துருச்சு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு ரொம்ப சகஜமா நடக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.
ம். ம்.
7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது சும்மாவே டைவர்ஸ் பண்ணி பண்ணி விளையாடுவாங்க.
ம்.
இதுக்கப்புறம் நீதிமன்றமே இனிமே நீ மட்டும் வந்த வாசல்ல போர்டு போட்டுருவாங்க.
வந்த வந்த. ம்.
அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ம்.
7ஆம் இடத்தை சனி பார்க்கையில ஒரு பக்கம் டைவர்ஸ்.
ம்.
12ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவாருன்னா இந்த நேரத்துல தான் இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் வெளியே வரும். 2021 கேஸு, 10 கேஸு, 20 கேஸு,
இல்ல வெளியில அவங்கள பத்தி மத்தவங்களுக்கு தெரியாத விஷயம்.
கொசிப்ஸ், நிறைய ரகசியங்கள், காசிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
காசிப்ஸ். ம்.
என்ன சொல்லுவாங்க, 12ஆம் இடத்து ராகு பகவான் பாத்தியா இப்படிதான் போயிட்டு இருக்காமையா அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க.
ம். ம்.
எல்லாமே நானும் மீனராசி.
மீனராசி.
இதுல ஒரு விஷயம் நண்பர்களே, என்னிடம் கேட்பார்கள், என்ன ராம்ஜி உங்களை பற்றி விமர்சனங்கள் வருகிறது.
ம்.
நான் சொல்லுவேன், விமர்சனங்கள் வரட்டுமே, என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்துல உறுதியா இருங்க. நீங்க என்ன பண்ணாலும் உங்களை ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. இவர்களெல்லாம் நம்மளோட அம்பாசிடர்ஸ் நினைச்சுக்கணும். இவன் காசு கொடுத்தா கூட இவங்க யாரும் நமக்கு இவ்வளவு விளம்பரம் பண்ண மாட்டாங்க. இவன் பாருங்க ஊர் ஊரா போய் சொல்லிட்டு இருக்கான், தேங்க்யூப்பா, நல்ல 4 பேர்ட்டு போய் சொல்றா அப்பாடா அப்படிங்கிற மாதிரி.
பொதுவேல. ம்.
So whatever may be the situation, ஒன்று புரிந்து கொள்ளுங்க, மீனராசிக்காரர்களுக்கு நேரம் வந்தாச்சு, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. 5ஆம் இடத்துல சனி குரு பகவான் வர உச்சம் பெற போகிறார்.
ம்.
உலக புகழ் பெறுவது திண்ணம், கூடவே பிரச்சனைகளும் வரும், விமர்சனங்கள் வரும்.
ம்.
சொல்றவன் சொல்லிட்டு போறான். அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டா ஜாலியாக எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன்.
காதுல வாங்கக்கூடாதுன்னு சொல்லி. சரி, பணம் வருது.
நிச்சயம் பணவரவு பிரமாதமா இருக்கும். ஏன்னா சனிதான் உலக புகழ் தந்துட்டாங்களே, அப்போ வேர்ல்டு பிராண்ட் ஆவறீங்கல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
சனி பகவான் will going to புதிய விஷயத்தை உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறார். புதிய உலகம் உங்களுக்காக உருவாகிறது.
எதிரிகளை வந்து படிக்கட்டாகி மேல போகிற தருணம் இதுன்னு அழகா சொல்லிட்டீங்க.
ஆமா, நிச்சயம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.